நாளை Dec 15 மிக அரிய பௌர்ணமி. இந்த ஒரு வேர் கையில் இருந்தால் போதும், உங்கள் வம்சமே கோடீஸ்வர யோகம் பெறுவதை தடுக்க முடியாது. பரம ஏழை கூட பணக்காரனாகலாம். பொன் பொருள் ஆடம்பர வாழ்க்கை அமையும். அது எப்படி, அந்த வேர் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பௌர்ணமி அப்படிங்கிறது முழு நிலவு வானத்தில் பிரகாசமாக தோன்றுகின்ற ஒரு அற்புதமான நாள் மட்டும் இல்லைங்க. அந்த நாளில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆகர்ஷண சக்தியும் நல்ல அதிர்வலைகளும் பிரபஞ்சம் முழுவதுமாக காணப்படும். அதனால தான் பெருமாள் கோவிலில் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு சத்யநாராயண பூஜை செய்கிறாங்க. அன்னைக்கு பெருமாளோட அனுகிரகம் நமக்கு முழுமையாக கிடைக்கும் அப்படிங்கிறதுனால தேவி வழிபாடு செய்யறதுனாலையும் அந்த நாளில் தீய சக்திகளில் இருந்து நம்மளை காக்கும். அதனால தான் அம்மன் கோவிலுக்கு போனால் பௌர்ணமி நாளில் வழிபட்டோம் அப்படின்னா இதுவரை நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், கண் திருஷ்டி அனைத்தும் விலகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இந்த மூலிகையை பௌர்ணமி நாளில், அமாவாசை நாளில் நம்ம பயன்படுத்தி சில தாந்திரீக முறைகளை நம்ம செஞ்சோம் அப்படின்னா அம்மனோட அருளை நம்ம முழுமையாக பெறலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பௌர்ணமி அப்படின்னாவே பெருமாளுக்கு உகந்த நாள் இல்லையா? இந்த அம்மனையும் பெருமாளையும் இந்த நாளில் இந்த மூலிகையை வச்சு நம்ம வழிபடுவதால வீடு, மனை முதலான அனைத்து செல்வங்களையும் நம்ம வசியம் பண்ணி அதை வாங்கக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைக்கும். மூலிகைகளை கண்டு அதனுடைய ஆகர்ஷண சக்தியை நமக்கு இனம் கண்டு சொன்னவங்க சித்தர்கள். இப்போ அந்த மூலிகை என்னங்கிறதையும் அந்த மூலிகையை வைத்து நம்ம எப்படி வசியம் பண்ணணும், பணம் பொருள் எல்லாத்தையும் எப்படி வசியம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். இந்த பௌர்ணமி பார்த்திங்கன்னா மாதம் மாதமே அது அதீத சக்தி உடையது அப்படிங்கிறதுனால தான் நம்ம முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அதற்கு சிறப்புக்குரிய நாளாக சொல்லி வச்சுருந்தாங்க. சித்திரையில் பாருங்கள், சித்ரா பௌர்ணமி அப்படின்னு நம்ம வழிபடுவோம். ஆவணியில் அவிட்ட நட்சத்திரம் வர்றப்ப ஆவணி அவிட்டம் அப்படின்னு கும்பிடுவோம். ஐப்பசியில் சிவனுக்கு அன்னாபிஷேகம் பௌர்ணமி நாளில் தான் செய்கிறோம். மார்கழியில் அந்த திருவாதிரை நட்சத்திரம் வர்றப்ப நம்ம சாமி கும்பிட்றோம். அதே மாதிரி தையில் பூச நட்சத்திரம் வர்றப்ப தைப்பூசம் கும்பிட்றோம். மாசி மாதத்தில் மக நட்சத்திரம் வர்ற அன்னைக்கு பௌர்ணமியும் சேர்ந்து வர்றப்ப மாசி மகம் அப்படின்னு சொல்கிறோம். பங்குனியில் உத்திர நட்சத்திரம் சேர்ந்து பௌர்ணமியும் வரக்கூடிய நாளில் பங்குனி உத்திரங்கிறோம். அது மாதிரி இந்த கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரக்கூடிய நாளில் கார்த்திகை தீபம் அப்படின்னு நம்ம கும்பிடுவோம். திருவண்ணாமலையில் மலையே ஜோதி பிழம்பாக நின்று மக்களுக்கு காட்சி தரக்கூடிய நாள் தான் இந்த திருக்கார்த்திகைங்கிறோம். சில வருடங்கள் பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து இருக்கக்கூடிய நாளில் தான் திருக்கார்த்திகை நம்ம கொண்டாடுவோம். இந்த வருஷம் ரோகிணி நட்சத்திரத்துடன் பௌர்ணமி சேர்ந்து வருது. இந்த நாளில் பெருமாளுக்கு உகந்த இந்த நாளில் இந்த மூலிகையை வச்சு நம்ம செஞ்சோம் அப்படின்னா, பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு அனைத்தையுமே நமக்கு வசியம் பண்ணி தரக்கூடிய சக்தி இருக்குது. வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னங்க? பணம் தான். பணம் இல்லாட்டி வாழ்க்கையில் எதுவுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம் ஆயிடுச்சு. பணம் நமக்கு இருந்தால் தான் சுற்றி இருக்க சொந்த பந்தங்கள் கூட மதிக்க மாட்டுக்கு. அந்த பணத்தை வச்சு தான் இப்போ மனுஷங்களுக்கு மதிப்பு அப்படின்னு ஆயிடுச்சு. அந்த பணம் நமக்கு வர தடையாக இருக்கிறது என்ன?
கண் திருஷ்டி, எதிர்மறை சக்திகள், தரித்திரம் இதெல்லாம் தான். இதை உடைக்க இந்த வேர் போதும். அதிர்ஷ்டம் இல்லாதவங்களுக்கு கூட அதிர்ஷ்டம் வரும். அது மட்டும் இல்லை, நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டி அனைத்தையும் உடைக்கக்கூடியது. இந்த மூலிகையை வசியம் பண்ணி இதை நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் நான் எப்படி செய்யணும்னு சொல்லக்கூடிய முறையானது உங்களுக்கு புரியும். ஓடி ஓடி கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், ஆனால் ஒரு பைசா மிச்சம் இல்லை அப்படிங்கிறவங்களும், என் வாழ்க்கையில் அதிர்ஷ்டக்காற்று அப்படிங்கிறதே வீசினதில்லை அப்படின்னு இருக்கிறவங்களும் இந்த வேரை இப்படி பயன்படுத்தி பாருங்க. உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்டங்களும் போய் பணமானது வசியமாகும். இந்த வேர் ஒன்றும் இல்லைங்க, குப்பைமேனி வேர் தான். இதை மொதல் நாளே பறித்து வச்சுக்குங்க. அதை மாலை நேரத்தில் பறிக்கக்கூடாது. எந்த ஒரு மூலிகையுமே மாலை நேரத்தில் செடியை பறிக்கவே கூடாது. அதை பறிக்கும்போது அதுக்கு நம்ம நன்றியை தெரிவித்து விட்டு இந்த காரியத்துக்காக உன்னை பறிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அதற்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அந்த மூலிகையை பறிக்கணும். அப்படிதான் சித்தர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்போ இதை எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். Dec 14 4:16 வர சதுர்தசி திதி, அதற்கு பிறகு தான் பௌர்ணமி திதி வருது. அதே போல் Dec 15 3:13 வர பௌர்ணமி திதி இருக்குது. Dec 15 3:13 வர தான் ரோகிணி நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் சேர்ந்துருக்கு. அந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் செஞ்சிடணும். ராகு காலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Dec 14ஆம் தேதி 4:30 to 6, யமகண்டம் 12 to 1:30 இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அதே போல் Dec 14 Rahu காலம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா 9 to 10:30, யமகண்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1:30 to 3 அந்த நேரத்தில் செய்யாதீங்க. Dec 15 4:30 to 6 Rahu காலம், யமகண்டம் 12 to 1:30 இந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அதாவது ராகு காலம் யமகண்டம் இந்த நேரத்தில் நீங்கள் செய்யாதீங்க. கேலண்டரில் இந்த நேரம் மறந்துருச்சுன்னா பார்த்து வச்சுக்கோங்க. இந்த நேரத்தில் மட்டும் செய்யாதீங்க. குளுசம் கூட ஓகே, ரொம்ப ரொம்ப நல்லது தான், அது தவறு கிடையாது. அதில் அந்த நாளில் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த வேரை வந்து பறிச்சுட்டு வந்து, அதாவது செடியோடு பறிச்சுட்டு வந்துட்டிங்கன்னா நல்லா கழுவிடுங்க. அந்த வேர் மட்டும் நமக்கு போதும். உங்களுக்கு அந்த மேலே இருக்கக்கூடிய பகுதி தேவையில்லை. இதை வந்து கொஞ்சம் உலர வச்சிருங்க, நல்லா காய வச்சிருங்க. இதை யார் வேணும்னாலும் செய்யலாம். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் யார் வேணும்னாலும் செய்யலாம். ஆனால் மாதவிடாய் தீட்டு இருக்கிற காலத்தில் இதை செய்யாதீங்க. வீட்டில் ஆண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள செய்ய சொல்லுங்க. அதிர்ஷ்டத்தை தக்க வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வேரை இது மாதிரி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா உங்களுக்கு மூலிகை வசியமானது ஏற்பட்டு அந்த வேரானது உங்களுக்கு ஆகர்ஷண சக்தி அதற்கு நிறைய இருக்கு இல்லையா, அது உங்களுக்கிட்ட வந்து அதிர்ஷ்ட காற்றை வீச செய்யும். அது எப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கலாம். இது குப்பைமேனி செடி பார்த்தீங்கன்னா ரோட்டில் எங்கே பார்த்தீங்கனாலும் சாதாரணமாக வளர்ந்து கிடக்கும். அதனால் இது ஒன்றும் கஷ்டம் இல்லை. இதுக்கு நீங்கள் ஒரு பைசா செலவு பண்ண போகிறதில்ல. விபூதி கொஞ்சம் வேணும், ஒரு ஏலக்காய் வேணும். இதை மாலையில் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி பறிச்சிடாதீங்க, மொதல் நாளே பறித்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஒரு பித்தளை தட்டில் வந்து இந்த செடியை, அதாவது குப்பைமேனி செடியை வந்து வச்சுக்குங்க. அதில் கொஞ்சம் விபூதி இருக்கு இல்லையா, அதை வந்து நீங்கள் மேலே அப்படியே லேசாக அந்த வேர் பகுதியில் அப்படியே தூவி விடுங்க. அதை தூவி விட்டுட்டு மொதல் நாளே நான் சொன்ன மாதிரி பறிச்சுட்டு வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவிடணும். அதை நான் சொல்ல மறந்துட்டேன். அதை கழுவி வச்சுட்டு தான் இந்த பரிகாரத்தையே நம்ம செய்யணும், காய வச்சு. அதுக்கப்புறம் ஒரு பித்தளை தட்டு அதில் இதை வச்சுட்டு அதுக்கப்புறமா விபூதி போடுங்க. அதுக்கப்புறமா அந்த வேர் கூட ஒரு ஏலக்காயையும் வச்சிருங்க. வச்சுப்புட்டு அதற்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த தட்டை எடுத்து பூஜை அறையில் வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நினச்சி வேண்டிக்கிட்டு, இந்த வேரானது அனைத்து தெய்வங்களையும் வசிய பண்ணக்கூடிய சக்தி உடையது. விபூதிங்கிறது சிவனுக்கும் முருகனுக்கும் உரியது. இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமிக்கு உரியது. இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறதே பெருமாளோட மார்பில் இருக்கக்கூடிய மகாலட்சுமிக்கும் உரிய தினம் அல்லவா. பௌர்ணமி அப்படிங்கிறது சிவனுக்கும் உரிய நாள் அல்லவா. அன்னைக்கு தானே திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றாங்க. அதனால் இந்த 3 பொருளும் இந்த குப்பமேனியோட சேரும்போது இந்த பஞ்சாத்திர தீபம் இருக்கக்கூடிய இந்த நாளில், அதே போல் ரோஹிணி நட்சத்திரமும் இருக்கக்கூடிய இந்த நாளில் நம்ம அனைத்து தெய்வங்களையும் வேண்டிக் கொண்டு எனக்கு இருக்கக்கூடிய தடைகள் தரித்திரம் அனைத்தும் விலகணும், இதனால் வரை எனக்கு இருந்த அனைத்து கஷ்டங்களும் விலகணும், எனக்கு அதிர்ஷ்டம் தேடி வரணும், எனக்கு பணம் தேடி வரணும், என் உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி உங்கள் முன்னோர்களையும் குலதெய்வத்தையும் சிவனையும் முருகனையும் மகாலட்சுமியும் பெருமாளையும் வேண்டிக் கொண்டு இதை அப்படியே பூஜை அறையில் வச்சிருங்க. இது அப்படியே ஒரு 1 hour 2 ஹவருக்கு இருக்கட்டும், 1 ஹவருக்கு மினிமம் இருக்கட்டும். பிறகு ஒரு ஒயிட் ஷீட் எடுத்துக்குங்க. அதில் 4 மூலையிலையும் மஞ்சள் வச்சிடணும். இதை வந்து கோடு போட்டு இருக்கக்கூடாது இந்த ஷீட்டில், அது மாதிரியான ஷீட் தான் எடுத்துக்கணும். அதற்கப்புறம் இதில் வந்து அந்த வேரையும் அந்த விபூதி ஏலக்காய் இதையெல்லாம் சேர்த்து அப்படியே 4ஆ மடித்து பீரோவில் அல்லது லாக்கரில் கேஷ் வைக்கிற பேக்கில் எங்கே நீங்கள் அதிகம் பணம் புழங்குவீங்களோ அந்த இடத்துல வைங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா பீரோவில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. இது வந்து பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி உடையது இந்த குப்பைமேனி வேறு. இதில் ஒரு ஆகர்ஷண சக்தியானது இருக்குது. அதுவும் இந்த பௌர்ணமியில் அதிகப்படியான ஆகர்ஷண சக்தி, பிரபஞ்ச சக்தி நமக்கு கிடைக்கும். அப்படிங்கிறதுனால இந்த வேருடன் சேர்ந்து இந்த பௌர்ணமி திதியில் நம்ம வேண்டிக் கொள்ளும்போது நமக்கு கூடிய சீக்கிரம் நமக்கு வரக்கூடிய பணமானது வரும். இதை வச்சுட்டு உழைக்காமல் இருந்தால் பணம் வருமா அப்படின்னு கேட்டால் அப்படி அல்ல. நமக்கு வரக்கூடிய பணம் யார்கிட்டையாவது கையில் மாட்டிக்கிட்டு அது வராமல் தடைபட்டு இருக்கலாம். அது வந்து நமக்கு 10 நாளில் சீக்கிரம் திரும்பி வந்துடும்.
உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்காம இருக்கும். சில இடத்துலலாம் வேலை செய்வாங்க, அந்த வேலைக்கேற்ற ஊதியமே கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப அந்த இடத்துல கிடைக்கும். வீண் செலவு, ஹாஸ்பிட்டல் செலவுலாம் இருக்குது ஆகுது அப்படின்னா அது குறையும். வீண் விரயம் ஆகிறது தவிர்க்கப்படும். இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் ஒரு அடுத்த பௌர்ணமி இருக்கு இல்லையா, அந்த பௌர்ணமிக்கு வந்து இதில் இருக்கக்கூடிய வேரை புது வேராக வைக்கணும். அடுத்து அதில் இருக்கக்கூடிய அந்த வேரை கால்படாத இடத்துல சேர்த்தரணும். அதில் இருக்கக்கூடிய ஏலக்காயை நீங்கள் சாம்பிராணி போடுவீங்கல்ல, அந்த தூபத்தில் போட்டுடணும். திருநீரை நீங்கள் நெத்தியில் வச்சுக்க பயன்படுத்திக்கலாம். இது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா, இதே போல் மாதம் மாதம் பௌர்ணமிக்கு நீங்கள் செஞ்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகமாகும். பணம் உங்களுக்கு ஈர்த்து இந்த மூலிகை உங்களுக்கு கொடுக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.